இந்த வேர்க்கடலை கூட வெங்காயமும் பச்சை மிளகா மட்டும் சேர்த்து பாருங்கள், மொறு மொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை கூட கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு தண்ணி மூழ்கிற வரைக்கும் சேர்த்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு முதல் தடவை அரைச்சி எடுக்கும் போது ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுட்டு முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து விட்டுருக்கேன். கூடவே மல்லி இலையும் கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக காயப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது கடைசியாக கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ உள்ள நாசில் சேர்த்துட்டு பைப்பிங் பேக் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லைனா நம்ம கட்டியாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கவர், இல்லைனா பால் கவர் இந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுக்கலாம். கவரில் இந்த மாவை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பிழிஞ்சு விட்டால் போதும். கலர் நல்லா மாறி வந்ததுக்கப்புறமா ஒரு தட்டுக்கு மாற்றி விட்டுடலாம். இந்த ஸ்நாக்ஸ் டீக்கு வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். மினி காரச்சிவல்னு கூட சொல்லலாம். சாப்பிடும்போதே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.